அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருமுறை ஒரு வாலிபர் மரணமாக போகிறார் என்பதை அறிந்தவுடன் அவரை சந்திப்பதற்காக செல்கிறார்கள். மரண படுக்கையில் அவர் இருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் அவரை பார்த்து கேட்டார்கள், கைஃப தஜிது நஃப்ஸக், உன்னை நீ எப்படி பார்க்கிறாய், நீ என்ன நினைக்கிறாய் இந்த நேரத்தில்? அவர் சொன்னார், இன்னி அர்ஜுல்லாஹ், இந்த நேரத்தில் அல்லாஹ்வை ஆதரவு வைக்கிறேன், வஹாஃபு தம்பி, என் பாவங்களை நான் பயப்படுகிறேன் என்று. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொன்னார்கள், இந்த நேரத்தில் யாருடைய உள்ளத்தில் இந்த இரண்டும் ஒன்று சேருகிறதோ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர் எதன் மீது ஆதரவு வைத்தாரோ அதை நிறைவேற்றுவான், எதில் அவர் பயந்தாரோ அந்த பயத்தை அல்லாஹ் நீக்கி அமைதியை தருவான் என்று. சுப்ஹானல்லாஹ். அவர் அல்லாஹ்வுடைய அருளை ஆதரவு வைத்தார், அதை அல்லாஹ் கொடுப்பான். அவர் பாவங்களை பயந்தார், பாவங்களை அல்லாஹ் மன்னித்து அவருக்கு நிம்மதியை அளிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்ளுங்கள் எல்லா நேரத்திலும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.